ஓம் சாய்ராம். shirdi Daivam அத்தியாயம் நாற்பது. வாக்குகள் பொய்ப்பதில்லை. பக்தரிடம் தம்மை அர்ப்பணிக்கும் பாபா. திருமதி தேவின் உத்யாபன் விழாவிற்கு ஒரு சந்நியாசி போல பாபா சென்றதும், ஒரு புகைப்படத்தின் ரூபத்தில் ஹேமத்பந்தின் வீட்டிற்கு பாபா சென்றதுமான நிகழ்ச்சிகளை இந்த அத்தியாயத்தில் விளக்குகிறது. தம் அடியார்களுக்கு லௌகீக ஆன்மீக விஷயங்களில் அறிவுரை ப பகரும் ஸ்ரீ சமர்த்த சாயி புனிதமானவர். பக்தர்கள் தங்கள் வாழ்வின் லட்சியத்தை அடைய ஊக்குவிக்கிறார், மகிழ்வடையச் செய்கிறார். அவர்களின் சிரத்தில் தன் கரம் வைத்து ஆசிர்வதிக்கும் போது தன் சக்தியை அவர்களிடம் மாற்றுகிறார். பேதமைப்படுத்தும் உணர்ச்சியை அளிக்கிறார். துவைத உணர்வின்றி பக்தர்கள் தன்னை விழுந்து நமஸ்கரிக்கும் போது அரவணைக்கிறார். எட்டி அடைய முடியாத பொருளாகிய தம்மையே அவர்களுக்கு கொடுக்கிறார். மழைக்காலத்தில் கடலுடன் கலக்கும் ஆறுகள் போல அவரும் பக்தர்களுடன் ஒன்றாகி தம் ஆற்றலையும் அந்தஸ்தையும் அவர்களுக்கு அளிக்கிறார். கடவுளின் லீலையை பாடுவோர்களைக் காட்டிலும் கடவுளின் அடியார்களின் லீலா வினோதங்களை பாடுவோர் பாபாவுக்கு பிரியமானவர்களாகிறார்கள். திருமதி தேவியின் உத்யாபன் விழாவில் பாபா. தானே ஜில்லாவில் உள்ள டஹானுவின் மம்மல்தார் பி. வி. தேவ். அவரது தாயார் கடவுள்களிடம் இருபத்தைந்து முப்பது பிரார்த்தனைகளை வைத்ததன் முடிவாக ஒரு உத்யாபன் பூர்த்தி விழா நடத்தி நடத்த தீர்மானித்தார். அதன் சார்பாக நூறு அல்லது இருநூறு அந்தணர்களுக்கு உணவளிக்க விரும்பியதும் அதில் ஓர் அம்சமாக இருந்தது. தேவ் விழாவிற்காக நாளை குறித்தார். சாயிபாபாவின் விஜ விஜயத்தாலன்றி விழா உரிய முறையில் பூர்த்தியாகாது என அவர் நினைத்தார். எனவே விழாவின் விருந்தில் கலந்து கொள்ள பாபாவிடம் அவரின் சார்பாக பாபு சாஹிப்பை கூறும்படி வேண்டி வேண்டுகோள் வைத்து கடிதம் எழுதியிருந்தார். தேவின் தூய்மையான உள்ளபூர்வமான அழைப்பினை ஏற்றுக்கொண்ட பாபா பின்வருமாறு கூறினார். என்னை நினைவில் கொண்டிருப்பவனை நான் எப்போதும் நினைவில் கொண்டுள்ளேன். நான் வருவதற்கு எவ்விதமான வாகனமோ வண்டியோ ரயிலோ அல்லது விமானமோ தேவையில்லை. என்னை எவன் அன்புடன் அழைக்கிறானோ அவனிடம் ஓடிச் சென்று நானே வெளிப்படையாக கலந்து கொள்கிறேன் என்றார். நான், நீ மற்றுமொருவன் என மூன்று பேர் அவ்விழாவில் கலந்து கொள்வதாக அவருக்கு மகிழ்வுடன் கடிதம் எழுது என்றார். பாபா கூறியதை ஜோக் தேவிடம் தெரியப்படுத்தினார். இதைக் கேட்டதும் தேவ் மகிழ்வடைந்தார். எனினும் பாபா நேரடியாக ரஹாத்தா, ரூய், நீம்காவன் என்னும் இவ்விடங்களைத் தவிர வேறு எந்த இடங்களுக்கும் சென்றதில்லை என்பதும் அவருக்குத் தெரியும். அதோ அவர் ஒரு சர்வ வியாபியாய் இருப்பதால் அவரால் இயலாதது எதுவுமில்லை எனவும் அவர் விரும்பினால் திடீரென எந்த ரூபத்திலும் வந்து தன் சொற்களை நிறைவேற்றலாம் என்றும் எண்ணினார். சந்நியாசி ரூபத்தில் வந்த பாபா. சில நாட்களுக்கு முன் வங்காள உடையில் உள்ள ஒரு சந்நியாசி பசுக்களை பாதுகாக்கும் குறிக்கோளோடு டாஹானு ஸ்டேஷன் மாஸ்டரிடம் நிதி வசூலிக்க வந்தார். அவர் அவரை ஊருக்குள் சென்று மம்மல்தார் தேவை பார்த்து அவரின் உதவியோடு நிதி சேகரிக்கச் சொன்னார். அத்தருணத்தில் மம்மல்தார் அங்கு வந்தார். ஸ்டேஷன் மாஸ்டர் சந்நியாசியை அவரிடம் அறிமுகப்படுத்தினார். இருவரும் ஒரு மேடையில் அமர்ந்து நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். தேவ் அந்த சந்நியாசியிடம் வேறு ஒரு தர்ம காரியத்திற்காக ராவ்சாஹிப் நரோத்தம் ஷெட்டி என்ற பெரிய மனிதர் ஒருவரால் நிதி வசூலிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்றும், எனவே இந்நிதி வசூலை தற்போது ஆரம்பிப்பதை விட இன்னும் நான்கைந்து மாதங்களுக்குப் பின் வந்தால் நலமாக இருக்குமென்று கூறினார். இதைக் கேட்ட பின் அத்துறவி அவ்விடத்தை விட்டகன்றார். ஒரு மாதத்திற்குப் பின்னர் அத்துறவி ஒரு குதிரை வண்டியில் காலை வேளையில் தேவின் வீட்டின் முன் வந்து நின்றார். அவரை பார்த்ததும் தேவ் அச்சந்நியாசி நிதி கேட்டு வந்திருப்பதாக எண்ணினார். அச்சந்நியாசி தான் பணம் கேட்டு வரவில்லை என்றும் உணவிற்காகவே அங்கு வந்ததாகவும் கூறினார். விருந்து உண்ட மூவர். அச்சந்நியாசி கூறியதைக் கேட்டு தேவ் மகிழ்ச்சியடைந்தார். உங்களுக்கு நல்வரவு. இவ்வீடு தங்களுடையது என்றார். துறவியோ என்னுடன் மற்ற இருவரும் இருக்கிறார்கள் என்றார்.
தேவ் அவர்களையும் அழைத்து கொண்டு வரும்படி கூறினார். விருந்து நடைபெற இரண்டு மணி நேரம் மட்டுமே இருந்ததால் அவருடன் வந்தவர்கள் எங்கு இருக்கிறார்கள், அவர்களை அழைத்து வர வேண்டுமே என்றார் தேவ். அதற்கு அத்துறவி, அவசியமில்லை, நானே அவர்களுடன் உரிய நேரத்திற்கு வந்து விடுவேன் என்றார். மதியம் பன்னிரண்டு மணிக்கு அம்மூவரும் வந்தனர். அம்மூவரும் விருந்தில் பங்கேற்று விருந்து உண்டபின் சென்று விட்டனர். வாக்கு மீறாதவர் பாபா. விழா முடிந்ததும் தேவ் பாபா கொடுத்த வாக்கினை மீறி விட்டதாக எண்ணி வருந்தி பாபு சாஹிப் ஜோகிற்கு ஒரு கடிதம் எழுதினார். ஜோக் தேவின் கடிதத்தை திறக்கும் முன்னரே, ஆ, நான் வாக்குறுதி கொடுத்துவிட்டு ஏமாற்றி விட்டதாக அவன் கூறுகிறான். நான் மற்ற இருவருடன் அவன் வீட்டிற்கு விருந்துக்கு சென்றேன். ஆனால் அவன் என்னை அறியவில்லை. பின்னர் எதற்காக என்னை அழைத்தான்? சந்நியாசி நிதி கேட் கேட்கத்தான் அவனிடம் வந்திருப்பதாக அவன் எண்ணிக்கொண்டான். அது பற்றிய அவனது ஐயத்தை நான் நீக்கவில்லையா? மேலும் இருவருடன் நான் வருவதாக கூறவில்லையா? மூவரும் உரிய நேரத்தில் வந்து உணவு உட்கொள்ளவில்லையா? பார் என்றார் பாபா. எனது மொழிகளை காப்பதற்கு நான் என் உயிரையே தியாகம் செய்வேன். எனது மொழிகளை மீறி நான் எதுவும் தவறாக செய்ய மாட்டேன் என்றார். இப்பதில் ஜோக்கின் உள்ளத்தை மகிழ்வடையச் செய்தது. பின் பாபா கூறியதை அவர் தேவிடம் கூறினார். அக்கடிதத்தை அவர் படித்த உடனே தேவ் ஆனந்த கண்ணீர் விட்டார். வீணாக பாபாவை குற்றம் கூறியதற்காக தம்மை தாமே கடிந்து கொண்டார். முன்பு வந்த துறவிதான் வந்திருப்பதாக எண்ணி தான் ஏமாந்து விட்டதையும், உணவுக்காக தாம் மூவராக வருவோம் என்ற பாபாவின் வாக்குறுதியை தான் உணராமல் போனதையும் எண்ணி அவர் ஆச்சரியப்பட்டார். அடியவர்கள் தாங்களே தம்மை முழுமையாக சரணாகதி அடையும் போது அவர்தம் வீட்டில் நடக்கும் மத சடங்குகள் சம்பிரதாய முறைப்படி நட நடக்கப்படுகிறதா என்பதை எல்லாம் பாபா கவனிக்கிறார் என்பதை இக்கதை நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. ஹேமந்த் பந்த் வீட்டின் விருந்தில் கலந்து கொண்ட பாபா. பாபா தமது புகைப்பட ரூபத்தில் தோன்றி தமது அடியவரான ஹேமந்த் பந்தின் ஆவலை பூர்த்தி செய்த கதையை காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஹேம் ஹோலி பண்டிகை அன்று பங்குனி மாத பௌர்ணமி தினத்தில் காலை ஹேமந்த் பந்திற்கு ஒரு கனவு காட்சி தோன்றியது. பாபா அவரது கனவில் நன்றாக உடையணிந்து ஒரு துறவியைப் போல தோன்றினார். அவரை எழுப்பி அன்று உணவுக்கு வருவதாக கூறினார். கண் விழித்து பார்த்தபோது அந்த துறவியின் தோற்றத்தில் இருந்த சாயியை காணவில்லை. ஆனால் தன் கனவை நினைவு கூர்ந்த போது துறவி ரூபத்தில் இருந்த பாபா கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் அவருக்கு ஞாபகத்திற்கு வந்தது. ஏழு ஆண்டுகளாக அவர் பாபாவுடன் தொடர்பு கொண்டிருந்த போதும், பாபாவையே அவர் எப்போதும் தியானித்திருந்த போதும், பாபா உணவுக்காக தன் வீட்டிற்கு வருவார் என்பதை அவர் எதிர்பார்க்கவில்லை. ஆயினும் பாபாவின் மொழிகளால் மனமகிழ்ந்த அவர் தன் மனைவியிடம், இன்று ஒரு புனிதமான நாளாக இருப்பதால் ஒரு துறவி விருந்தாளி ஒருவர் நம் வீட்டிற்கு உணவுக்காக வருகிறார் என்பதால் அதிகமாக உணவு தயார் செய்ய வேண்டும் என்று கூறினார். அவள் அந்த விருந்தாளியை பற்றிய விவரங்களை கேட்டாள். தன் மனைவியை அலைக்கழிக்க கூடாது என்ற நோக்கத்தில் ஹேமந்த் பந்த் தான் கண்ட கனவு காட்சியை தன் மனைவியிடம் கூறினார். அவள் அதற்கு, பாபா பாந்த்ராவில் ஷீரடி நிவேதிக்கப்படும் நேர்த்தியான உணவை விடுத்து சாதாரணமான நம் வீட்டு உணவை ஏற்க வருவாரா என்றாள். அதற்கு ஹேமந்த் பந்த் பாபா நேரடியாக வரமாட்டார் என்றும் ஒரு விருந்தினர் ரூபத்தில் வருவார் என்றும் கூறினார். இன்னும் சற்று கூடுதலாக சமைப்பதால் இழப்பது ஒன்றுமில்லை என்றார் மீண்டும் அவளிடம். விருந்து தயாரானது. அதன் பின் விருந்துக்கான ஏற்பாடுகள் முறையாக தயாராயின. ஹோலி வழிபாடு செய்யப்பட்ட பின் இலை போடப்பட்டு அதன் சுற்றிலும் கோலமிடப்பட்டது. நடுவில் விருந்தாளி விருந்தாளிகளுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் இரண்டு வரிசைகளும் இலைகள் போடப்பட்டன. மகன்கள், மகள்கள், மருமகள்கள், பேரன் பேத்திகள் என அனைவரும் தத்தமது இடங்களில் அமர்ந்தனர். பல்வேறு விதமான உணவு வகைகள் பரிமாறப்பட்டன. அது நிகழும்போதே வரவேண்டிய விருந்தாளியை எதிர்பார்த்து நின்றனர். மதிய வேளை கடந்த போதும் ஒருவரும் வரவில்லை. பின்னர் கதவு சாத்தி தாளிடப்பட்டது. பின் படையலில் நெய்விட்டு அன்னசுத்தி செய்யப்பட்டது. இதுவே உண்ண ஆரம்பிப்பதற்கு அடையாளம். அக்னிக்கும் கிருஷ்ணனுக்கும் முறையாக சமர்ப்பணமும் நிவேதனமும் கூட செய்யப்பட்டு விட்டன. குடும்பத்தினர் அனைவரும் உணவு உண்ண ஆரம்பிக்கும் அத்தருணத்தில் வாசலில் காலடி சத்தம் மிக தெளிவாக கேட்டது. உடனே ஹேமந்த் பந்த் கதவை திறந்து பார்த்தார். வாசலில் அலி முகமது மௌலானா, இஸ்மு முஜாவர் என்னும் இருவரும் நிற்பதை கண்டார். விருந்திற்கு வந்த புகைப்படத்தின் பாபா. உணவு தயாராக இருப்பதையும் குடும்பத்தினர் விருந்து உண்ண கூடியிருப்பதையும் கண்ட அவ்விருவரும் ஹேமந்த் பந்திடம், தங்கள் குறுக்கீட்டிற்கு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டனர். மேலும் அவர்கள், எங்களை கண்டதும் இருக்கையை விட்டு ஓடி வந்திருக்கிறீர்கள். மற்றவர்கள் எல்லாம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தயவு செய்து உங்கள் பொருளை பெற்றுக் கொள்ளுங்கள். இதை பற்றிய வியத்தகு கதை உள்ளது. அக்கதை முழுவதையும் உங்களுக்கு சௌகரியப்படும் போது விவரிக்கிறோம் என்றார். இவ்வாறு கூறிய அவர்கள் பழைய செய்தித்தாள் ஒன்றினால் சுற்றப்பட்டிருந்த பொட்டலம் ஒன்றை மேஜையின் மேல் வைத்தார்கள். அந்த பொட்டலத்தை பிரித்து பார்த்த ஹேமந்த் பந்த் பெரும் அது ஆச்சரியத்தை அடைந்தார். ஏனெனில் அந்த பார்சலில் சாயிபாபாவின் பெரிய அழகிய புகைப்படம் ஒன்று இருந்ததை கண்டார். அவருக்கு உடல் முழுவதும் மயிர்கூச்செறிந்தது. கண்களில் நீர் திரண்டது. அதை பார்த்து மிகவும் மனமுருகி போனார். தனது தலையை தாழ்த்தி பாபாவின் படத்திலுள்ள பாதங்களில் வைத்தார். இவ்வியத்தகு லீலையால் பாபா தன்னை ஆசீர்வதித்து விட்டதாக ஹேமந்த் பந்த் எண்ணினார். ஆர்வம் மேலிட்ட ஹேமந்த் பந்த் அவர்கள் படத்தை எப்போது வாங்கினீர்கள் என்று கேட்டார். அலி முகமது தாம் அதை ஒரு கடையிலிருந்து வாங்கியதாகவும் எல்லோரும் உணவு உண்ண காத்திருப்பதால் அப்புகைப்படம் பற்றிய அனைத்து தகவல்களையும் வேறு ஒரு சமயத்தில் கூறுவதாகவும் கூறிய அவர்கள் புறப்பட்டு செல்லவே அவர்களுக்கு நன்றி கூறி வழியனுப்பி வைத்தார் ஹேமந்த் பந்த். பின்னர் அப்படம் வைப்பதற்குரிய இடத்தில் படத்தை வைத்து நெய்வேத்தியம் படைக்கப்பட்டது. அதன் பின்னரே அனைவரும் உண்ணத் தொடங்கினார்கள். படத்திலுள்ள பாபாவின் ரூபத்தை கண்டு அனைவரும் மகிழ்ச்சியும் பரவசமும் அடைந்தனர். இவையெல்லாம் எப்படி நடந்திருக்கும் என்றெண்ணி வியந்தார். ஹேமந்த் பந்தின் கனவில் கூறியபடி தன் மொழிகளை பாபா இவ்விதமாக நிறைவேற்றினார். இப்புகைப்படத்தை முகமது அலி எங்கே வாங்கினார், ஏன் அதை வாங்கினார், பின் அதை ஹேமந்த் பந்திடம் ஏன் கொடுத்தார் போன்ற விவரங்களை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.